ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சக்தி வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி. இந்த மூன்று பொருட்களை பூஜை அறையில் வையுங்கள், அனைத்து கஷ்டங்களும் தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. இன்றைய நாள் கோகுலாஷ்டமி. இந்த கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது கிருஷ்ணர் அவதரித்த நாள். அதாவது அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரத்துல சிறைச்சாலையில வாசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகனாக இந்த கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் அவதரித்தார் இல்லைங்களா? நம்ம கிருஷ்ணரை இன்று மாலை ஆறு மணிக்கு மேல நம்முடைய வீடுகள்ல வழிபாடுகள் செய்வோம். அப்படி நாம வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக இந்த மூன்று பொருட்கள் உங்க பூஜை அறையில இருக்கணும். இன்றைய தினம் நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதுனால கண்டிப்பா நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு எளிய பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சுதான் செய்ய போறோம். பரிகாரம் அப்படின்னா உடனே நிறைய காசு பணம் தேவை செலவு செஞ்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரமெல்லாம் கிடையாதுங்க. நம்முடைய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், ரொம்ப எளிமையாக எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில தான் நம்ம ஒவ்வொரு வழிபாட்டையும் பரிகாரங்களையும் செய்கிறோம். இப்ப பார்த்தீங்கன்னா மாலை நேரங்கள்ல நீங்க வழிபாடுகள் அனைத்தும் முடித்து விட்டு அதற்கப்புறம் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை அப்படின்னா நீங்க அந்த வழிபாடு ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே இதையும் செய்துவிட்டு அதற்கப்புறமாக நீங்க வழிபாட்டை ஆரம்பிக்கலாம். உங்களுடைய வசதியை பொறுத்து இதை நீங்க வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. சரி, என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் முக்கியமாக இந்த மூன்று பொருட்களை உங்க பூஜை அறையில வைக்கணும். இன்றைய நாள் கோகுலாஷ்டமி அப்படிங்கிறதுனால பெருமாளுக்கு உகந்த துளசியை கண்டிப்பா பூஜை அறையில வைக்கணும். நான் ஏற்கனவே இந்த கோகுலாஷ்டமி எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு பதிவு தனியாக கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த துளசி இலைகளை வந்து ஒரு கண்ணாடி பவுல் இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த துளசி இலைகளை வந்து அதில் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் இன்றைய தினம் திங்கட்கிழமை, அதுவும் தேய்பிறை அஷ்டமி. நாம யாரை வழிபாடு செய்வோம்? தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபாடு செய்வோம். சிவனினுடைய இன்னொரு அவதாரம் தான் பைரவர் இல்லைங்களா? ஆக வில்வ இலைகள் கொஞ்சம் அந்த துளசி இலைகள் மேலவே அது கூடவே சேர்த்து இந்த வில்வ இலைகளையும் நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும், கவலைகள் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீரணுமோ அதற்காக மிளகு வந்து நீங்க ஒரு எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. அதையும் இந்த இலைகள் கூடவே சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பவுலு மூணு பொருளையும், இப்ப வில்வ இலை, துளசி இலை, மிளகு, இது மூன்றையும் ஒன்றாக சேர்த்து அந்த கண்ணாடி பவுல்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை எடுத்து உங்க வலது கையில வச்சுட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எதுவோ அது தீரணும்னு நினைக்கக்கூடிய பிரச்சனைகளை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் கண்ணனையும் பைரவரையும் நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க பூஜை அறையில அப்படியே அன்றைய நாள் முழுவதும் வச்சிருங்க. இன்னைக்கு மாலை நீங்க ஆறு மணிக்கு மேல இந்த வழி இந்த பரிகாரத்தை செய்யறீங்க அப்படின்னா அது அப்படியே உங்க பூஜை அறையில இருக்கட்டும். மறுநாள் நீங்க எடுத்து அதை வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்படி செய்வதனால நம்மளுடைய கஷ்டங்கள் எப்படிமா தீரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்முடைய பிரச்சனைகள் வந்து தீருவதற்கு ஒரு சில பிரச்சனைகள் அது தீராமல் இருப்பதற்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும். நம்முடைய வீடுகள்ல தீய சக்திகள் சூழ்ந்திருக்கும், பணத்தடைகள் இருக்கும், பணத்தோஷங்கள் இருக்கும். இதெல்லாம் இந்த பரிகாரம் செய்வதன் மூலமாக நிவர்த்தி அடையும். அப்பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் தீர்ந்து போயிடும். நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடியது நம்முடைய கர்ம வினைகள். நம்ம எந்த அளவுக்கு இறை வழிபாட்டை செய்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்க மாலை நேரங்கள்ல கோகுலாஷ்டமி அன்று வீட்டுல வழிபாடுகள் செய்யறீங்க அப்படின்னா செய்துட்டு கூட இந்த இதை செய்யலாம். இல்லைன்னா அதற்கு முன்பாகவே ஒரு பவுல்ல இந்த இலைகள் எல்லாத்தையும் மூணையும் ஒன்றாக வச்சு உங்க பூஜை அறையில வச்சுட்டு அதற்கப்புறமாக நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். ஆனா கண்டிப்பா இந்த மூன்று பொருட்களை உங்க பூஜை அறையில வைங்க. ஏன்னா இந்த மூன்று பொருட்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தடைகளையும் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருட்கள்னே நாம சொல்லலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தி நிறைந்த பொருட்கள். அதனால இதை எல்லாமே உங்கள் பூஜை அறையில கட்டாயம் இன்றைய நாள் நீங்க வச்சு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த இந்த பதிவை பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.